பேரலை, அரண்செய், யூடியூப் ரூட்டஸ், ட்ரைப்ஸ் இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
அவங்களுக்கு அசௌகரியம் மட்டும் கிடையாது, இது மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு இது வந்து யாருமே செய்ய முடியாது. seeman மேலே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் இம்மிடியட்டாக தமிழ்நாடு அரசு ஃபைல் பண்ணும்
இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது பண்ண.
அது ஒரு அவன மாதிரி
சொல்கிறாரு. சொல்கிற போது அவங்களுக்கு பயங்கர சங்கட்டம், அவங்க பார்க்குற போதே தெரியும் அடுத்து என்ன செய்யறதுன்னு ஸ்டன் ஆயிட்டாங்க, அப்படியே நிற்கிறாங்க. இது நேரடியாக செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் துன்புறுத்தல் உருவாக்கக்கூடிய சொல் செயல் அத்தனையுமே பாலியல் துன்புறுத்தல் தான், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்னு வந்து நீதிபதி தெளிவாக வந்து சொல்லி அவங்க வழக்கை வந்து ஏற்கலை. இப்போ செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் டெஃபனிஷனை வந்து மிகச் சரியான கண்ணோட்டத்தில் நீதிபதி மஞ்சுளா அவர்கள் வந்து அணுகியிருக்கிறாங்க. இப்போ புதிய தலைமுறை ரிப்போர்ட்டரோட பணியிடம் அப்படின்றது வந்து பப்ளிக்கில் போய் அவங்க வேலை செய்கிறதான். ஒரு முழு பைத்திய நிலையை நெருங்கிட்டு இருக்காரு. அவர் மேலே பரிதாபம் தான் நம்ம பட வேண்டியிருக்கு. ஏன்னா பெரியாரை பார்த்து இது மாதிரி எத்தனையோ பேர் பண்ணவெல்லாம் அழிஞ்சு போனால் இது கொஞ்ச நாளில் இந்த டீம் காலி ஆயிரும், அவ்வளோதான்.
மேடையில் ஏறினா பெரியோர்களை தாய்மார்களை முன்னாடி இருக்கிற என்ன என்ன அர்த்தம் அது?
பெரியார் வந்து வேசி மகன்களேன்னு வந்து தமிழர்களை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. லூசு பயில அப்படி அப்படி யாராலும் சொல்லுவாங்களா? அப்படி கிடையாது. மனு தர்மத்தில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்கிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு வார காலமே தெரியும் பெரியார் குறித்து பெரிய சர்ச்சையை பேசி seeman அவ்வப்போது சிக்கல் மாட்டிக்கொண்டாரு. இன்னைக்கு வந்து மூவாயிரம் பேர் வந்து கட்சி விட்டு விலகியிருக்காங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் தகாத வார்த்தையில சொல்லி பெரியார் சொன்னதாக சொல்லுகிறார். அதை தாண்டி இன்னைக்கு பெரிய பேசும் பொருளாக இருக்குன்னாக்க அந்த இடத்துலயே ஒரு தகாத வார்த்தையை சொல்லி பிரபாகரனோட அண்ணன் பையனுன்னு திட்டுறாரு. எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது சீமானோட அநாகரிக அரசியல் ஒரு எல்லைக்கு வந்துருச்சு, பொறுத்துக்கிற முடியாத ஒரு எல்லைக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இதற்கு பிறகு ஒரு மாநில அரசாங்கம் இதை பார்த்துக்கிட்டு இருந்தால் இந்த ஆட்சியில் நீடிக்க இவங்களுக்கு எந்த தார்மீக அருகதையும் இல்லை, ஒரு ஒரு ஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான எந்த தன்மையும் ஸ்டாலின்கிட்ட இல்லை அப்படின்னு தான் நம்ம அதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி நடந்தது உச்சம், சரிங்களா?
இப்போ அவங்களே நாம் தமிழர் கட்சி பெரியாரிய உணர்வாளர்கள் வந்து பெரியாரை அவதூறாக பேசுனது, பெரியாரை விமர்சிக்கலை. பெரியாரோட கருத்தை விமர்சித்தா விமர்சிக்கலாம், ஆனால் பெரியாரை அவதூறு செய்வது, இல்லாததை சொல்கிறது, அதை கண்டித்து தான் வந்து போகிறாங்க. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குது. பெரியார் கருத்து தப்பு, பெரியார் இப்படி பேசுனது தப்புன்னா அதுக்கு பதில் சொல்லலாம். ஆனால் இல்லாத ஒன்று சொன்னால் அதுக்கு போராட்டம் நடத்துகிற போது நாம் தமிழர் கட்சிக்காரங்களை என்ன சொல்கிறாங்க, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும் அப்படின்னு. இப்போ அதே போல் பிரபாகரனோட அண்ணன் மகன் மனோகரன் வந்து அவர் ஒரு கருத்து சொல்கிறார். கருத்து சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணும். ஆனால் seeman எப்படி எதிர்கொள்கிறார்? இப்போ இன்றைக்கி நடந்திருக்க சம்பவம் தான் எனக்கு ரொம்ப உச்சபட்ச என்ன அதிர்ச்சிகரமான ஒன்றா வந்து எனக்கு தெரியுது. ஒரு ஒரு சராசரியாக ரொம்ப கீழ்த்தரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் கூட பொதுவெளியில் இப்படியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ப்ரெஸ் மீட்டில் வந்து நேற்று புதிய தலைமுறை நியூஸ் சேனலில் வந்து பேட்டி எடுக்கிறாங்க.
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான்
இல்லை இல்லை நேற்று பிரபாகரன் அண்ணன் மகனை பிரபாகரன் அண்ணன் மகன் நேற்று பேட்டி எடுத்து அது நியூஸ் எயிட்டீனில் வந்து நியூஸ் எயிட்டீனில் நேற்று பேட்டி எடுத்து அந்த பேட்டி வந்து ஒளிபரப்பாகுது.
ஆமாம் ஆமாம் நியூஸ் எயிட்டீனில்.
கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே அதை வந்து பார்த்துட்டாங்க. எல்லா சமூக வலைத்தளங்களில் அது வந்து பிரபலமாக இருக்குது. அந்த ஆத்திரம் சீமானுக்கு வந்து இருக்குது. அதில் பிரச்சனை என்னென்னா, அடிப்படையில் seeman இதுவரை என்ன விஷயங்களை கட்டமைச்சு வச்சுருந்தாரோ அதுக்கப்புறம் பொய்ன்னு அவர் உடைச்சிட்டார். அப்போ பிரபாகரன் குடும்பத்திலேருந்தே பொய்ன்னு உடைச்ச உடனே இவங்களை தாங்க முடியலை. அந்த கோபத்தில் இன்னைக்கு இருந்திருக்காரு. இன்னைக்கு காலையில் புதிய தலைமுறையிலேருந்து ஒரு பெண் பத்திரிகையாளர் அவங்க வந்து கேட்குறாங்க. இதை கேட்குறப்ப பிரபாகரனோட அண்ணன் மகன் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் தவறு, ஃபோட்டோ எடிட் செய்யப்பட்டது, இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து சொன்ன வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது, ஆனால் மக்களுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், வேசி மகன்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரபாகரனோட அண்ணி பிரபாகரனோட அண்ணி ஒழுக்கம் கெட்டவங்க, பிரபாகரனோட அண்ணி வந்து வேசி அப்படின்னு வந்து ஒருத்தன் வந்து பேசுகிறான்னா, பிரபாகரன் மேலே, பிரபாகரன் குடும்பத்தின் மேலே, பெண்கள் மேலே, ஈழ பெண்கள் மேலே என்ன மரியாதை இந்த சீமான்ற நபருக்கு வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ தரந்தார்ந்த வாழ்த்தை. இப்படி ஒரு ஒரு கேடு கெட்டவங்க கூட இப்படி ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்த மாட்டான். அவர் வந்து அவர் கருத்தை சொல்கிறார். நீ வருஷம் பூரா பேசுகிற, உன் பேச்சுக்கு வந்து ஒரு ஊடகத்துலேருந்து கூப்பிட்டு பேசுகிற போது அவர் பதில் கருத்து என்னன்றதை அவர் சொல்கிறாரு. அது சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கா இல்லையா? அது சொன்னால் அது உண்மை பொய்ன்னு நீ சொல்லு. இப்போ அவர் சொன்ன விஷயத்துக்கு நம்ம வந்து வருவோம். இப்போ சொன்ன விஷயம் எடுத்துக்கிட்டால் அவர் என்ன சொல்கிறாரு?
ம்
seeman இதுவரை என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அதுக்கப்புறம் பொய்ன்னு சொல்கிறார்.
ஆமாம், ஃபோட்டோ கூட போயின்றாரு.
முதல் பொய் வந்து அவர் ம பல நாள் அங்கே வந்து தங்கி பிரபாகரனோட இருந்தார், பிரபாகரன் குடும்பத்தோட பழகுனார் அப்படின்றது பொய்.
எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் பார்த்தாரு, அதை வந்து உறுதிப்படுத்துகிறாரு.
ஆமா, அதை உறுதிப்படுத்துறாரு.
ஃபோட்டோ அங்கேருந்து ஃபோட்டோ வந்து கொடுக்கல, இது எடிட் செய்யப்பட்ட ஃபோட்டோ.
ஆமா, அதுவும் சொல்றாரு.
நாலாவது, அங்கே வந்து ஆயுத பயிற்சி எதுவும் சீமானுக்கு யாரும் கொடுக்கல, இது ஷூட்டிங். அஞ்சாவது, இட்லியில் கறி வச்சு சாப்பிட்றது, பின்னாடி இருந்து எழுத சொன்னது, இது அத்தனையும் போய் விருந்து சாப்பிட்ற நிலைமையெல்லாம் இல்லை. இது பிரபாகரன் அண்ணன் மகன் மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் போன பலர்னு சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் தோசை சுற்றி அடுக்கி வச்சுருப்பாங்க, நூறு தோசை அடுக்கி வச்சுருப்பாங்க, செருப்பு கூட மாற்ற நேரம் இருக்காது, அவசரமாக சாப்பிட்டு எல்லாரும் ஓடிட்டு இருப்பாங்க, எப்போ சாவணும்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் விருந்து வச்சாரு அப்படின்னு இவர் சொல்கிறது வந்து பிரபாகரனை இழிவுபடுத்துவது.
ம்.
இப்போ பிரபாகரனோட அண்ணன் மகன் என்ன சொல்கிறாருன்னா, அவர் இந்திய அரசியல் தமிழ்நாடு அரசியல் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் அதை அந்த அரசியல் நீங்கள் பார்த்துக்குங்க.
ஆமா.
ஆனால் ஒரு விஷயம், ஈழத்தமிழர்களின் போராட்டத்தை, விடுதலை புலிகளின் போராட்டத்தை, பிரபாகரனின் போராட்டத்தை, பிரபாகரனோட குடும்பத்தை களங்கப்படுத்தாதீங்க, seeman அதை களங்கப்படுத்துறாரு அப்படின்றதான் அவர் வைக்கிற வாதம். இப்போ இது இப்போ எப்படி வந்து நிற்கிதுன்னா, இவர் வந்து seeman எதிர் பிரபாகரன், seeman எது நாம் தமிழர் எதிர் விடுதலை புலிகள் அப்படின்ற நிலையில் இப்போ வந்து இந்த விவாதம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்படி seeman தான் அதை தள்ளி வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. இன்றைக்கி அவங்க இவ்வளவு நாள் வந்து ஈழத்தமிழர்கள் பேசாமல் இருந்தாங்க, விடுதலை புலிகள் அமைப்புலேருந்து பேசாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி தாங்க முடியாமல் அவங்க வந்து பேச நிலைமை எப்படி வந்துச்சுன்னா, இங்கே வந்து அவங்களோட பொதுவாக ஒரு பக்கத்து நாட்டோட அவர் ஒரு புரட்சிகர அரசியல் இயக்கமாக அவங்க இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து ஒரு பக்கத்து நாட்டை நே பக்கத்து நாட்டோட அரசியல் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா வந்து அந்த நாட்டு அரசியலுக்குள்ளே நம்ம தலையிடக்கூடாது, தலையிட்டால் நம்மளுக்கு அது பிரச்சனை வரும்.
ஆமா.
அப்போ அவங்ககிட்ட நீங்கள் என்ன கேட்டாலும் திமுக அதிமுகவை பற்றி வேறு கட்சியை பற்றியெல்லாம் கேட்டிங்கன்னா எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு மட்டும்தான் சொல்லுவாங்களே ஒழிய வேறு எதுவும் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
அது அப்படி தான் அவங்க வந்து இல்லைன்னா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லாமல் கூட போவாங்க. இந்த அணுகுமுறை தான் எந்த இயக்கம் வந்து மேற்கொள்ளும், சரிங்களா?
ம்.
அப்போ அப்படி இருக்கிற போது இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு அவங்கள இழுத்து வந்து அவங்க பேரை கெடுத்து விடுதலை புலிகளுக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆதரவை குறைக்கும் வேலையில் seeman ஈடுபட்டிருக்காருன்னா seeman யாரு? ஈழத்தமிழ் மக்களுக்கு ஆதரவாளரா துரோகியா அப்படின்ற கேள்வி வருது. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே அவர் தொடர்ச்சியாக துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஈழத்தமிழர்களுக்கு இப்போ துரோகியாக மாறி இருக்காரு, பிரபாகரன் குடும்பத்துக்கும் துரோகியாக மாறி இருக்காரு, அவங்கள இழிவுபடுத்துறாரு அப்படின்றதான் இந்த இப்போ நடந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அது தெரியுது. இதெல்லாம் வந்துங்க, அதாவது நீங்கள் பாருங்கள், இப்படி பிரபாகரன் மேலே இங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகள் பலரும் பல விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் யாராவது இப்படி ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவாங்களா? அப்போ அடிமனதில் உங்களுக்கு பிரபாகரன் மீது எந்த மதிப்பும் இல்லாமல், விடுதலை புலிகள் இயக்கத்தின் போராட்டத்தின் மீது எந்த மதிப்பும் இல்லைனால்தான் இப்படிப்பட்ட வார்த்தை வந்து வரும்.
வேசி மகனேன்ற சாதாரண வார்த்தையாது? பிரபாகரனோட அண்ணியை பார்த்து அப்படி வந்து சொல்லலாமா? அவனுக்கு தெரியுமா அது? அப்போ இப்படி இப்படிப்பட்ட ஒரு நபர் பின்னாடி வந்து இன்னும் கொஞ்சம் பேர் நின்றுக்கிறது அப்படின்றது அவங்க குடும்பத்தில் இருக்க பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் வந்து எல்லாம் வந்து பார்க்கணும். seeman வந்து ஏதாவது தரமான அரசியல் பேசுகிறாரா? அவரே சொல்கிறார், நான் ஒரு குடியாரன், நான் ஒரு வெங்கம் பையன், நான் ஒரு காட்டுமிராண்டி, நான் மோசமான ஆள், நான் அப்படி தான். விஜயலட்சுமியோட பழகுனதை அவர் மறுக்கலை.
என் செல்போனை திறந்து என் செல்போனை திறந்து பரம் பரம் ஓத்தவமான இருக்கும்னே சொல்றாரு.
ஏழு ஆ ஆமாம், அப்படி தான் இருக்கும், அப்படி தான் அவர் பேசியிருக்காரு. நம்ம ஆடியோ எல்லாம் கேட்டிருக்கிறோம். விஜயலட்சுமி வந்து ஏழு தடவை கற்பத்தை கலைச்சது அப்படின்றத அவர் ஒன்றும் மறுக்கலை. இன்றைக்கி நேற்று பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் மனோகரன் கூட அங்கே வந்து இலங்கையில் இது இங்கிலாந்தில் ஒரு ஈழத்தமிழ் பெண்ணை வந்து seeman ஏமாத்திட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்கிறார்.
பெண்களை
போகிற இடத்துலலாம் இந்த வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு அப்படின்றதான் இப்போ நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அவங்க முக்கியமாக அந்த நேரத்தில் சொல்கிற விஷயம், தனி மனித ஒழுக்கம் இல்லாத ஒரு தரங்கட்ட நபர்கிட்ட வந்து எப்படி வந்து பிரபாகரன் இதை ஒப்படைப்பார்?
ம்
seeman ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தார்.
ம்
அதில் வந்து கடைசியாக பிரபாகரன் என்கிட்ட தான் அந்த போராட்டத்தை ஒப்படைச்சிட்டு போனார். அவர் வந்து மரண சாசனம் போல் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்து அவங்க சொல்கிறாங்க.
அந்த ஆடியோவும் பொய் என்று அவர் சொல்றாரு.
அந்த ஆடியோ அப்பட்டமான பொய், எடிட் செய்யப்பட்டதுன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டார்.
ம்
அதாவது பொதுவாக எல்லா பேரையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் இவர் கட் பண்ணிட்டாப்ப நீங்கள் பாருங்கள், ஃபோட்டோ எடிட் செய்யப்பட்டது, அந்த ஆடியோ எடிட் செய்யப்பட்டது, பிரபாகரன் மகளை போல பேசுனது எடிட் செய்யப்பட்டது, ஏஐயால் உருவாக்கப்பட்டது.
ம் ம்
அப்போ ஏன் பொய்களின் வழியாக seeman வந்து இதை கட்டமைக்கிறாரு? ஆமக்கரியிலேருந்து விருந்துலேருந்து பயிற்சியிலேருந்து அத்தனையும் பொய்ன்னா, அப்போது ஒரு கட்சியோட துவக்கம் பேசுனது வந்தது அத்தனையும் பொய்யா இருக்கிற ஒரு நபர் வந்து இவர் பெரியாரை பேசுனா இவர் என்ன சரியான ஒரு விஷயங்களை வந்து இவர் முன் வைப்பார்? இப்போ அது பூரா அம்பலமானோன்னையும் சீமானுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரில, ஆத்திரமாகுது. கட்சியிலேருந்து எல்லாம் வந்து போகிறாங்க, ஒன்றும் செய்ய முடியலை. அப்போ தன்னை வந்து எப்படியாலும் ஒரு லைம் லைட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அம்பேத்கரை பேச முடியாது, பேசுனா ஓட்டு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா தகராறும் பெரிய பிரச்சனையாகும்.
ம் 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 ம்
அதனால் வந்து பெரியாரை வந்து தொட்டால் நம்ம ஒரு லைம் லைட்லேயே இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் வந்து செய்கிறார். கிட்டத்தட்ட அவர் ஒரு ஒரு முழு பைத்திய நிலையை நெருங்கிட்டு இருக்கார். அவர் மேலே பரிதாபம் தான் நம்ம பட வேண்டியிருக்கு. ஏன்னா பெரியாரை பார்த்து இது மாதிரி எத்தனையோ பேர் பண்ணவெல்லாம் அழிஞ்சு போனால் இது கொஞ்ச நாளில் இந்த டீம் காலியாயிரும், அவ்வளோதான். ஆனாலும் இன்னைக்கு அந்த கருத்து பல்வேறு இளைஞர்கள்ட்ட வந்து போகுது, செல்ஃபோன் வழியாக பரவுது. அப்படி பரவுற போது நாம் இதை வந்து ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் ரெண்டாவது வரேன்.
ஓகே.
இன்னொரு நடந்த அந்த ப்ரெஸ் மீட்டில் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டு சூழலில் இதுவரை இல்லாத ஒரு ஒரு விஷயத்தை வந்து seeman வந்து பண்ணுறாரு.
புதிய தலைமுறையோட பெண் பத்திரிகையாளர் வந்து அவங்க பேட்டி கேட்குறாங்க. அவங்க தான் இந்த கேள்வியை வந்து கேட்குறாங்க. பிரபாகரனோட அண்ணன் மகன் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னையும் அவங்க முன்னாடி அந்த தே அப்படின்னு சொல்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தி வேசி மகன் சொல்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இது இது ரெண்டாவது பார்ட்டில் பிரபாகரன் குடும்பத்தை இழிவுபடுத்தினது ஒன்று. ரெண்டாவதுல வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட இப்படி ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிறது அப்படின்றது வெறுமனே அநாகரிகம் கிடையாது, அது அஃபென்ஸு. நேற்று தான் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
என்ன சார்?
சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திருமதி மஞ்சுளா அவர்கள் முன்னாடி ஒரு வழக்கு வந்து வருது.
ஓ
ஐடி நிறுவனத்தில் ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸு. அதில் வந்து நாங்கள் பணியின் போது இயல்பாக தான் வந்து பின்னாடி நிற்கிறது, இது மாதிரிலாம் இயல்பாக தான் நான் வந்து பண்ணேன் என்ற விளக்கத்தை வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நீதிபதி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாதத்தை நான் ஏற்க முடியாது. பணியிடத்தில் பெண்களுக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கக்கூடிய சொல் செயல் அத்தனையுமே பாலியல் துன்புறுத்தல் தான், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்னு வந்து நீதிபதி தெளிவாக வந்து சொல்லி அவங்க வழக்கை வந்து ஏற்கலை.
ஓ
இப்போ செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் டெஃபனிஷனை வந்து மிக சரியான கண்ணோட்டத்தில் நீதிபதி மஞ்சுளா அவர்கள் வந்து அணுகியிருக்கிறாங்க. இப்போ புதிய தலைமுறை ரிப்போர்ட்டரோட பணியிடம் அப்படின்றது வந்து பப்ளிக்கில் போய் அவங்க வேலை செய்கிறதான்.
ஆமாம்.
அப்போ அவங்க பணியிடத்துல தான் அவங்க seeman ட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ பணியிடத்துல அவங்ககிட்ட அவங்களுக்கு ரொம்ப சங்கடத்தை உருவாக்குற மாதிரி அந்த வார்த்தையை வந்து நீங்கள் இதில் வந்து போட முடியல. நம்ம சாதாரணமாக எந்த லேடிட்டனாலும் அப்படி பயன்படுத்திடுவோமா?
ம்
யார்ட்டையாலும் அப்படி பேச முடியுமா சொல்லுங்கள்?
இல்லை, ஒரு பெண் இருக்கும்போது அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு இதாக இருக்கு.
ஆ அப்போ பெண் இருக்கும்போது பயன்படுத்தக்கூடாது. எல்லா மீடியாவும் உலகமே பார்க்குற அளவுக்கு இப்படி வந்து ப அவங்ககிட்டே வந்து அப்படி வந்து சொல்கிறாரு.
அது பெண்ணுக்கிட்டே பதில் சொல்லும்போது பயன்படுத்திருக்காரு.
சொல்கிற போது அவங்களுக்கு பயங்கர சங்கட்டம், அவங்க பார்க்குற போதே தெரியும்.
ம்
அடுத்து என்ன செய்யறதுன்னு ஸ்டன் ஆயிட்டாங்க, அப்படியே நிற்கிறாங்க. இது நேரடியாக செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் துன்புறுத்தல். அவங்களுக்கு அசௌகரியம் மட்டும் கிடையாது, இது மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு இது வந்து யாருமே செய்ய முடியாது. seeman மேலே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ் இம்மிடியட்டாக தமிழ்நாடு அரசு ஃபைல் பண்ணும். திமுக அரசு இனியும் தூங்கிட்டு இருந்தா பெரியார் பேரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் யோக்கியதையும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஈரோடு எலெக்ஷனுக்காக அப்படின்னு நீங்கள் விட்டால் கூட எலெக்ஷன் முடிஞ்சோன்னாலும் தூக்கி உள்ளே வைக்கணும். இன்னொரு விஷயத்தில் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, உருட்டுக்கட்டை இதெல்லாம் வச்சுருந்ததுக்கு வந்து நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்டால், ஏன் துப்பாக்கி வெடி உண்டெல்லாம் விட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ஆமாம்.
இப்போ துப்பாக்கி வெடி உண்டெல்லாம் நாங்கள் பாதுகாப்புக்கு வந்து வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஆர்ம்ஸ் ஆக்டில் அஃபென்ஸ் வராதா? யூஏபிஎல் அஃபென்ஸ் வராதா? இப்போ அதை ஏன் நீங்கள் போட மாட்டீங்க? அவரே சொல்கிறாருல.
ம் ம்
இதே ஜெயலலிதாவாக இருந்தால் ராமதாஸ் ஒரு தடவை சொன்னார், என் மேலே வழக்கு போட்டுப்பார் வழக்கு போட்டுவாருன்னு. ஜெயலலிதா வழக்கு போட்டு அதே போல் போட்டு உள்ளே வச்சாங்க. அதுபோல் செய்ய வேண்டியதானே? அப்போது ஒரு ஒரு அரசை நடத்துகிறவங்களுக்கு வந்து தைரியம் இருக்கணும் அடிப்படையில். அப்படி இல்லாமல் வந்து சும்மா ஏனோ தானோன்னு ஒரு கவர்மெண்ட் நடத்துகிற கவர்மெண்ட் நடத்தவே வேண்டியதில்லை அப்படின்றதான். இதை விட வந்து ஒரு கீழ்த்தரமான, அதாவது seeman வந்து ஒரு ஒரு கூட்டத்தையே தவறாக வழி நடத்திட்டு போகிறாருங்க. சீமான்ற நபர் நாசமாக போகிறது மட்டும் இல்லை, அவர் அழிஞ்சு போவார்ன்ற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு இளைஞர்கள் கூட்டத்தையே தவறாக வந்து வழி நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் முழுக்க வந்து இறங்கி வந்து கடுமையாக வேலை பார்க்குறாங்க. திமுக ஐடி விங்கை விட seeman ஐடி விங்கும் பிஜேபி ஐடி விங்கும் முழுக்க இறங்கி வந்து எல்லாத்தையும் ஆபாசமாக பேசுகிறாங்க. இப்போ சுந்தரவல்லி வந்து சீமானை கடுமையாக இருக்கிறாங்க, அவங்கள ஆபாசமாக பேசுகிறாங்க.
ஆமா,
பேசுகிறவனுக்கு அரெஸ்ட் பண்ணணுமா இல்லையா, எஃப்ஐஆர் போடணுமா இல்லையா, எதுவுமே செய்யாமல் எதுக்கு ஏன் நீ ஒரு கவர்மெண்ட் வச்சு நடத்து? திமுக மினிஸ்டர்லாம் கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் வேலை, மாவட்ட செயலாளர் கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் வேலையா? எதுக்கு கவர்மெண்ட் நடத்துறீங்க? பெரியார் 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 உழைச்சதுனால தான் நீ இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க. ஆனால் அதை பற்றியே அவர் இப்படி இது அது அவர் மட்டும் இல்லை, பெண்களை இழிவுபடுத்துறது வந்து இன்னைக்கு உச்சபட்சமாக வந்து பத்திரிகையாளர் இழிவுபடுத்துறது எல்லாமே நடந்து போச்சுது. சோசியல் மீடியாவில் முழுக்க வந்து அவன் வந்து அடிக்கிறாங்க. ஒரு எஸ்பி வருண்குமார் கூட ஒரு சுயமரியாதை இருந்துச்சு. ஆனால் திமுக காரங்களுக்கு அப்படி எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரில. சூடு சொரணம் இருந்தால் இப்போயாவது அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு செஞ்சிருக்க ரெண்டு விஷயமே வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு எதிரானது. நம்ம தமிழ் சமூகத்தில் வந்து நம்ம வள்ளுவரை படிச்சிருக்கிறோம். வள்ளுவர்லேருந்து சிலப்பதிகாரத்திலேருந்து எத்தனையோ இலக்கியங்கள் படித்து ஔவையார்லேருந்து பலரை படித்து வந்திருக்கிறோம். அப்படி ஒரு நாகரிகமான ஒரு சமூகத்தில், பண்பட்ட ஒரு சமூகத்தில் seeman போன்ற நபர்கள் நம்ம சமூகத்துக்கு, தமிழுக்கு, தமிழர்களுக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு தான் பார்க்குறேன். நம்ம தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, ஈழத்தமிழர்கள், உலக தமிழருக்கு அவமான சின்னமாக seeman வந்து மாறி இருக்காரு. இதுக்கு மேலே பிரபாகரன் குடும்பத்தை பிரபாகரன் அந்நிய வேசின்னு சொன்ன பிறகும் யாராவது ஈழத்தமிழர்கள் சீமானை ஆதரிச்சா அவன் காசுக்காக ஆதரிக்கணும், இல்லை வேற வேற ஏதாவது அவங்களுக்குள்ள உள்கு விட்டுருக்கணும். வேற நியாயமான காரணத்துக்காக சீமானை ஒருத்தரும் வந்து ஆதரிக்க மாட்டாங்க. பிஜேபி இங்கே வளர்றதுக்கு தான் அழிஞ்சாலும் பரவாயில்லைன்னு seeman இங்கே பாதையை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த வரலாற்று துரோகத்தை தமிழர்கள் வந்து கண்டுக்கணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக seeman செஞ்ச வேலையில் ஒரு நல்லது என்னென்னா பெரியாரை பற்றியான ஒரு விவாதம். இப்போ என்ன செய்யணும், திமுக, பெரியார் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாமே தமிழ்நாடு முழுக்க பெரியாரை மக்களிடம் கொண்டு செல்வோம்னு சொல்லி கூட்டங்கள், கருத்தரங்கங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் எல்லா இடத்துலையும் பெரியாரை வந்து கொண்டு போகிறது, பேசுறது அப்படின்னு சொல்லி பெரியார் என்னென்ன இதுவரை பேசினாருன்னு சொல்லி மாநாடுகள் போடுறது, இப்படியான வேலையை ஒரு வருஷம் செஞ்சாலே தமிழ்நாடு மீண்டும் வந்து பெரியார் பாதையில் இன்னும் தீவிரமாக வந்து பயணிக்கும். seeman இன்னைக்கு பேசுகிறார்ல, என்னென்னமோ பேசுகிற பெரியார் வந்து பெரியார் வந்து வேசி மகன்களேன்னு வந்து தமிழர்களை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. லூசு பயில அப்படி அப்படி யாராலும் சொல்லுவாங்களா? அப்படி கிடையாது. மனு தர்மத்தில் என்ன எழுதியிருக்குன்னு சொல்கிறாரு. மனு தர்மத்தில் இப்போ மனு தர்மத்தில் எழுதுனதை பார்ப்பனர்கள் எழுதுனதை பெரியார் சொன்னதா இந்த ஆள் வந்து சொல்கிறான் பாருங்க.
ஆனா இவர் பெரியார் சொன்னதா சொல்றாரு.
எப்படி திரிக்கிறான் பாருங்க.
மனு தர்மத்தில் பார்ப்பனர்கள் வந்து யார் யார் சூத்திரர்கள் அப்படின்றதுல போரில் வந்து புறமுது காட்டு ஓடினவன், தாசி மகன், இது மாதிரி பார்ப்பனர்களுக்கும் இவன் இந்த ஜாதிக்கும் பிறந்த இந்த பெண்களுக்கும் பிறந்தவங்க இப்படின்னு பலதை வந்து எழுதி வச்சிருக்கிறான். அப்படி பார்த்தா சூத்திரர்கள் வந்து தாசியின் பிள்ளைகள் அப்படின்றதான் அவன் எழுதி வச்சிருக்குது.
ம்
அவன் உன்னை இப்படி எழுதி வச்சிருக்கான், அதை நீ கேட்கணும்னு உணர்ச்சிகரமாக பெரியார் பேசினா பெரியார் தமிழர்களை இப்படி சொல்லிட்டாரு இப்படின்னு ட்விஸ்ட் பண்ணி விடுறான்.
ம்
சரிங்களா? இப்போ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ seeman சொல்கிறார், நான் ஒரு வெங்கம் பையன் அப்படின்னு. இப்போ நான் கேட்குறேன், வெங்கம் பையன்னா நான் தர லெவல் லோக்கல் ஆள், எனக்கு எந்த மரியாதை எதுவும் இல்லை, நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு தான். என்ன வேணாலும் எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறாலும் நம்ம என்ன வேணாலும் பேசலாமா?
ம்
seeman குடும்பத்தை பேசலாமா? seeman அம்மாவை பேசலாமா? seeman மாமியாரை பேசலாமா?
அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எங்க அப்பா அம்மா நீ பேசிட்டு போன்றாரு.
அவர் அதான் எல்லாத்துக்கும் ஊத்தாள் பெரியார். தான் சொல்ல, ஆயிரம் மானமுனவங்களோட போராடலாம், மானங்கட்டவனோட வந்து போராட முடியாது அப்படின்னு சொன்னார். இது seeman ஒரு மானங்கட்ட நபர். மானங்கட்ட நபர் என்ன வேணாலும் அவன் பேசிட்டு போட்டான், அது பிரச்சனை இல்லை. அவன் பேசுகிறதுக்காக நம்ம சொல்ல, அந்த கருத்து மக்கள்கிட்ட போகுது, அந்த மக்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குதுன்ற அடிப்படையில் தான் நம்ம இதை வந்து பதிலாக வந்து சொல்கிறோம். அதே சமயம் வந்து கட்சிகள் எல்லாம் இன்றைக்கி பெரியாரை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.